Hello guys, welcome to VB VLOGS and நான் உங்கள் VK. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா bigg Boss season 9. இந்த சனிக்கிழமை ஆனாலே இந்த விஜய் டிவிக்காரங்க ஒரு ப்ரொமோ விடுறதுக்கு நம்மளை போட்டு பாடாக படுத்துகிறாங்க. காலையில் ஒரு ப்ரொமோ வருதுன்னா அது மதியம் தான் விடுறாங்க. சரி, ரெண்டாவது ப்ரொமோ சீக்கிரம் விடுங்கன்னா அதுலேயும் விடுறது கிடையாது. மொதல் ப்ரொமோவில் ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாருன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. வர்றாரு, 4 டைலாக் பேசுகிறாரு, அவ்வளோதான். ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. பேசுகிற அவருக்கும் புரியல, கேட்குற நமக்கும் புரியல. எதுக்கு வந்து அது ப்ரொமோன்னு சொல்லி விட்டுக்கிட்டு வேறு இருக்கீங்க. சரி, ரெண்டாவது ப்ரொமோ வந்துச்சு. இப்போது ரெண்டாவது ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவை வச்சு செய்யு செய்யுன்னு செய்கிறாரு. நம்ம எதிர்பார்த்த முடியவும் சாண்ட்ராவை போட்டு பொழக்கிறாப்புல. ஸோ என்ன விஷயங்களுக்காக பொழக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை அந்த பிரஜன் எவிக்ட் ஆகி போனார் பார்த்தீங்களா. பிரஜன் எவிக்ட் ஆகி போனப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த பெட்டி மேட்ரு ஒன்று நடந்துச்சு. பேக் பண்ணுறது, ட்ரெஸ்ஸு பேக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு. திவ்யா கூட ஒரு ஆர்குமெண்ட் போச்சு. ஸோ அந்த ஆர்குமெண்ட்டும் அதுக்கப்புறமும் போன வாரம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து பெட்டிகளை பேக் பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, அதில் வந்து நிறைய நிறையா பேர்த்துக்கிட்ட இப்போ சூப்பர் டீலக்ஸ்லேயே இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் பேக் பண்ணுறப்போ அந்த மாதிரி கெஸ்ட்லாம் வர்றாங்க, நீங்கள் பேக் பண்ணி போங்க, பேக் பண்ணி எடுத்து அங்கே கொண்டு போய் வைங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து இது தன்னோட ஓன் சொந்த வீடு மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுறதும் அவங்க மற்ற கண்டஸ்டன்ஸை நடந்துக்கிற விதமும் ரொம்ப ரொம்ப என்னமோ அதான் சொன்னேன்ல, போன தடவை சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, தான் ஒரு எலைட் ஃபேமிலி, நான் வந்து அப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு சம்பவத்துக்காகவே வச்சு பொல பொலன்னு பொழக்கிறாப்புல நம்ம சேது இந்த வாரம் ஃபுல்லாக. அதில் மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, வீட்டுக்குள்ளே இந்த வாரம் ஃபுல்லுவதும் எல்லா ப்ரொமோலையும் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா மட்டும் தான் இருந்தாங்க. அதுவும் அழுதுகிட்டே இருந்தாங்க. பார்க்க சைக்கிள்ன்றதை நம்மளும் சொல்லிட்டோம் எத்தனையோ தடவை. இந்த விஜய் டிவிக்காரங்க அதை ஒரு ப்ரொமோவை எடுத்து போட்டு போட்டு நம்மளை சாவடிச்சாங்க. அது நீங்கள் எடுத்து போகிறப்பே தெரிய வேணாமாடா, அது மக்கள் பார்க்க மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்கன்றதை அதை எடுத்தும் போட்டுட்டு இப்போ அதை நீங்கள் கேள்வியும் கேட்குறீங்கன்னா எனக்கு புரியவே இல்லை. என்னமோ அது எதாவது உருப்படியாக கேட்டிங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. எப்போ பார் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி பார்க்குறது, பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாரு. உண்மைதான், நாங்களும் ஒவ்வொரு தடவையும் டெய்லியும் சொல்கிறோம், இந்த மாதிரி ப்ரொமோ போடுறப்பெல்லாம் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம், அப்படியே பார்க்க முடியலடா, விட்டு தொலைங்கடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, இதுக்கு நீங்கள் ப்ரொமோ போடாமல் இருக்கலாம்லடா, எப்போ பாரு எல்லா ப்ரொமோ, நான் 3 ப்ரொமோ, அந்த 3 ப்ரோமோ தாண்டி jiohotstar இல் ஒரு ப்ரொமோ விட்டாங்கன்னா அதுலேயும் சாண்ட்ரா தான் வருது. சாண்ட்ராவை இவங்க விஜய் டிவிக்காரங்க தூக்கி விடுன்னு நினைக்கிறாங்களா, இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லா ப்ரொமோலையும் அவங்க வந்ததுனால நான் ஒரு இன்னசென்ட்டு, நான் ஒரு அப்பாவி, நான் வந்து என்ன அப்பாவி மேலே காட்டிக்கலாம் மக்கள்கிட்ட அப்படின்ற மாதிரி நினச்சி இவங்க இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுவாகவே மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது, கோவப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. அது அவங்களுக்கு புரியல. என்னை வந்து தனியாக ஒதுக்கிட்டாங்க, அதான் சொல்லியிருந்தோம்ல, என்னை வந்து ஒதுக்கப்பட்டேன் நான், என்னை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க, எந்த இதுலேயுமே பேசிக்க மாட்றாங்க, யாருமே கலந்துக்க மாட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு லோன்லி கார்டு எடுத்து மக்கள்கிட்ட நான் ஒரு அப்பாவிங்க அப்படின்ற மாதிரி காட்டலாம்னு நினைக்கிறாங்க. பட் மக்கள்கிட்ட இரிட்டேஷன் மட்டும்தான் அதிகமாக இருக்குது அவங்க மேலே, செம்ம கோவத்தில் இருக்காங்க.
அவங்க மேலே மட்டும் இல்லை, டிவி மேலேயும் கோவமாக தான் இருக்காங்க, டீம் மேலேயும் கோவமாக இருக்காங்க. எப்போ பாரு இந்த மூஞ்சியை காட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா இந்த விளக்கம் கொடுக்குற மேட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அது தெளிவாக சொல்லியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை இருக்குது அப்படின்னா கேள்வி கேட்குறோம் அப்படின்னா பதிலுக்கு விளக்கம் கொடுக்கணும். வீட்டில் இருக்கவங்க கேட்டால் அதுக்கான விளக்கம் கொடுக்கணும். இந்த பிரச்சனையை நான் சார்ட் அவுட் பண்ண முடியாது அப்படி இவங்ககிட்டலாம் நான் போய் பேசணுமா, இவங்ககிட்டலாம் நான் பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. ஸோ அந்த அந்த முறையே வந்து இவங்க வந்து ரொம்ப நான் தான் இந்த வீட்டில் எல்லாமே நான் தான் இந்த வீட்டில் சரியாக பண்ணுறேன் அப்படின்றத காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அன்றைக்கி திவ்யா வீக்கெண்டை ஸ்டார்ட் ஆகிறப்போ பார்த்தீங்கன்னா திவ்யா கூட ஒரு இஷ்யூ இருந்துச்சு. விஜய் சேதுபதி போனதுக்கப்புறம் இவங்க கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணாங்க திவ்யா ஒரு விஷயத்தை. இந்த மாதிரி சாண்ட்ரா நீங்கள் அந்த மாதிரி இன்டெரக்டாக சொன்னீங்கல்ல, நான் எந்த இடத்துல இன்டெரக்டாக சொன்னேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல வந்து பெரிய ஆர்குமெண்ட் போச்சு. அதை நம்ம போன வீடியோ சொல்லியிருந்தோம். அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அமித்துக்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ என்ன அவளுக்கு கிடச்சிருச்சா, சொல்யூஷன் கிடச்சிருச்சா, அவன் நினச்சதை நடத்திட்டாளா? எனக்கு புரியவே இல்லை. ஒரு விஷயம் எங்கே பிரேக் ஆகும், ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்க பிரச்சனை எங்கே பிரேக் ஆகும்னா ரெண்டு பேருமே உட்காந்து பேசுகிறப்போ அந்த கான்வர்சேஷன் வந்து நீயும் சொல்லணும் நீயும் சொல்லணும், அதுக்கப்புறம் எது சரின்னு டிசைட் பண்ணி வரணும். ஆனால் ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணிகிட்டு இருக்கப்பவும் நீ அதுக்கு எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா அந்த விஷயம் எப்படி அங்கே பிரேக் ஆகும்? நீ என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னா அவ்வளோதான், இப்போ என்ன என்னை வந்து டார்கெட் பண்ணிட்டீங்க, என்னை வந்து அடிக்கிறீங்க, அதானே அடிச்சுக்காங்க. என்னம்மா நீ அவ்வளோ பெரிய ஆளா, அந்த சீனெல்லாம் இங்கே இல்லவே இல்லை உனக்கு. ஸோ இதை ரொம்ப டீட்டெயிலிங்காக சேதனை அட்ரஸ் பண்ணுவாருன்னு தான் தோணுது. ஏன்னா ரெண்டாவது வீடியோவில் பார்க்குறப்பே தெரியுது நமக்கு சம்பவம் பண்ணுறாப்புல. அவர் பேச பேச அங்கே இருந்த ஆடியன்ஸ் இருக்காங்களே, அவங்க கைத்தட்டை பார்க்குறப்பெல்லாம் இன்னும் பெருசாக ஏதோ நடந்திருக்கு போல். அது நம்ம என்னன்றதை வெயிட் பண்ணி பொறுமையாக பார்ப்போம். ஏன்னா நம்மளும் அந்த ஆவலாக தான் இருக்கும். சாண்ட்ராவை எப்படியாவது பொழக்கணும், சாண்ட்ராவை எப்படியாவது எக்ஸ்போஸ் பண்ணணும். அந்த திமிரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அதை அப்படியே மொத்தமாக சுக்குநூறாக உடச்சி வீட்டில் இத்தனை நாளாக நீ எப்படி ஒரு சிம்பதிக்காக உட்காந்துந்தியோ அதையெல்லாம் தாண்டி அசிங்கப்பட்டுட்டுமே தான் நீ இனிமேல் உட்காரணும் ஓரமாக. அப்படி ஒரு விஷயத்த பண்ணணும் தான் நாங்களும் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்குது. இன்றைக்கான உங்களை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன் கைஸ். பாய்.